இது தமிழின குருபீடம் வாழ்ந்த மண், தமிழின ஆதீனங்கள் வாழ்ந்த மண். இந்த மண்ணில் எங்களுக்கு ஏற்படுகின்ற அநீதி, தமிழை புறக்கணித்து, தமிழர்களை புறக்கணித்து, வடவர்களுடைய பெயரை மட்டும் உள்ளே பத்திரிகையில் ஏற்றி இந்த அரசு, நாங்கள் அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் சமம், கோயிலில் குடமுழுக்கு விழா ஆணும் பெண்ணும் நிகழ்த்தி சாதித்து விட்டோம் என்று கூவுகின்ற அரசு, உங்களை கேட்கின்றேன், எந்த கோயில் குடமுழுக்கில் கருவறையில் எந்த பெண் கேள்விச்சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்தி கருவறை பூசை நிகழ்த்தி கோபுர அருள் நீற்று வேள்வி நிகழ்த்தி அந்த நீரை கொண்டு போய் ஊத்துனாங்க? நிரூபிக்க முடியுமா உங்களால? நீங்க கொடுத்த அர்ச்சகர் பயிற்சி புத்தகத்தில் எங்களுடைய பேரூர் ஆதீனம் கொடுத்த மந்திரங்கள் இருக்கின்றதா? நீங்கள் கொடுக்கின்ற அர்ச்சகர் பயிற்சி மாணவர்களுக்கு எங்களுடைய பேரூர் ஆதீனம் வழியில் வாழக்கூடிய ஆண் பெண் மடாதிபதிகள் நடத்தக்கூடிய நிகழ்வுக்குரிய மந்திரங்கள் ஏதாவது இருக்கா? அல்லது போராடி வருகின்ற அரசு கருவூரார் எங்களுடைய மந்திரங்கள் ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அந்த மந்திரம் யார் கொடுத்தது? பிச்சை குருக்களும் ராஜா பட்டரும். அவங்கதான் அந்த மண்ணை ஆண்டார்களா? அவங்க தான் அந்த கோயிலை கட்டினார்களா? அவங்க முன்னோர்களோ அவங்க குருதி சொந்த வழி வாரிசோ கொடுத்து இந்த கோயிலை கட்டுங்கன்னு என்று சொல்லி கொடுத்திருக்கின்றார்களா? எதுவுமே இல்லை. ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை கோயிலும் ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் ஆகிய இருவருக்கு மட்டும்தான் தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றது. ஆதீனங்கள் எல்லாம் அழைத்து கூட வைத்து தலைமை குழுவில் நாங்க சட்டமாக்குறோம், நாங்க சட்டமாக்குறோம். 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வருஷமும் இவங்களை அப்படியே கையெழுத்து போடுங்க, அமைதியா இருங்க, சட்டமாக்குறோம் சட்டமாக்குறோம், சட்டத்தை ஆக்கிட்டு மொத்த நகையை உருக்கிட்டு மொத்த அடையாளத்தை அழிச்சிட்டு ஓடிட்டே இருப்பீங்க. அடுத்த ஆட்சியில நம்ம வந்து பார்த்தா யாராவது நம்மளுடைய தமிழின ஆட்சியை கொண்டு வருவாங்க கொண்டு வருவாங்கன்னு அது கத்துறோம். அது ஒரு பக்கம் தமிழின அடையாளத்தை அழிச்சிட்டு அப்புறம் எங்க போய் தேட முடியும் நம்மளுடைய அடையாளத்தை? எனவே எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்கள், தமிழின அடையாளம் மொத்தமா அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலில் நாங்கள் சமஸ்கிருத வேள்வி மட்டுமே நடத்துறதுக்கு அனுமதிச்சு அவங்க வந்தாங்கன்னா ஒரு போதும் விட மாட்டோம். எங்களுடைய ஆதீனங்களையோ அல்லது தமிழ் வழிபாட்டு வேள்வியாளர்களையோ எங்களையோ சமளவாவது கொடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வேள்விச்சாலையிலையும் கருவறை பூசையிலையும் கோபுர கலையத்தில் அருள்நீர் ஊற்று விழாவும் நடத்துவதற்கு ஒப்புக்கொண்டு கையொப்பம் இட்டால் அரசு இந்த இடத்தை விட்டு நகருவோம், இல்லை என்றால் நகர மாட்டோம். வரக்கூடிய சமஸ்கிருத வேள்வியாளர்களை முற்றுகையிட்டு துரத்துவோம், நாங்கள் விட மாட்டோம். நீங்க அனுமதிக்கலாம், எங்க கோயிலில் எங்க சிவபெருமானின் ஆணையாக நாங்கள் விடவே மாட்டோம் என்பதை கூறி நிறைவு பெறுகிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.